இதை விட உங்களுக்கு என்ன என்ன வேண்டும்? பாருங்கள், அனுமன் வந்து அவரை தரிசனம் பண்ணுறாரு பாருங்கள். அனுமன் தரிசனம் பண்ணுறாரா? இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? கடவுள் இருப்பதற்கு சாட்சி, இறைவன் அனுமன் இருப்பதற்கு சாட்சி. இதை விட என்ன வேண்டும்? இங்கே பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் மாருதி. நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி சென்றொரு பெண் கோமகனே என்று எம்பெருமான் சொன்ன வாசகம் தற்போது நிறைவேறியுள்ளது. ஜெய் ஹனுமான். உள்ளங்களே, அனுமன் ஜெயந்தி என்று அனுமன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது ஸ்ரீ ஆஞ்சநேயனே வந்து அனுமனுடைய திருப்பிரசாதத்தை எடுத்துச் செல்லும் அரிய காட்சியை நீங்கள் தரிசியுங்கள். நமது அருள்மிகு கைலாச வனபீஸ்வரர் சிவாலயத்திலே இந்த அனுமன் சிலையானது வெற்றிகரமாக அனுமன் ஜெயந்தியையொட்டி பிரதிஷ்டை செய்துள்ளோம். அனுமன் ஜெயந்தியோடு இந்த சிலை பிரதிஷ்டை செய்த பொழுதே அவருடைய பிரசாதத்தை அனுமனே வந்து எடுத்து உண்ட அற்புத காட்சி. அப்படி என்றால் இந்த இடத்திலே இறைவன் தத்ரூபமாக இருக்கிறான் என்பது மெய்ப்பொருளாகிவிட்டது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். அன்பு உள்ளங்களை உங்கள் அனைவரையும் எம்பெருமான் அனுமன் காத்து ரட்சித்து அருள்வார். அதில் எந்த ஐயமும் இல்லை. ஜெய் ஸ்ரீராம். இங்கே பாருங்கள், இதை விட உங்களுக்கு என்ன வேண்டும்? இதை விட இப்படி ஒரு அருமையான சுவாமி இங்கே பிரதிஷ்டை செய்த பொழுது அனுமன் வந்த இந்த காட்சியை பாருங்கள். அவர் எவ்வளோ அழகாக பொறுமையாக சாப்பிட்றாரு பாருங்கள். அனுமன் பிரசாதத்தை அனுமனே எடுத்து அங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். யாக பூஜை முடிந்தவுடனே மழையும் அப்படியே பூ போல சாரலிடும் அந்த வேளையிலே எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் இந்த இடத்திலே வந்து அருமையான முறையிலே அவருடைய பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டார். மன நிறைவோடு இருக்கிறது உறவுகளே.